புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. திருமாவளவன் பாண்டி சித்தருக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. புளியகிரி வாசனுக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. அன்னை காளிமகா தேவிக்கு. அன்னை காளிமகா தேவிக்கு. அன்னை காளிமகா தேவிக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. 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 புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு.
அதே மதுரை மாநகர் கடன்பட்ட மக்களுக்கு கால் வந்துட்டு வாங்க. ஒரு காலத்துல தொழிலை ஆரம்பிச்சு வெளிநாட்டுக்கு ஆகாய விதியா பறக்கலாம், எல்லாம் செய்யலாம்னு எத்தனையோ பிளான் போட்டேன். ஆனா எதுவுமே மன நிறைவா நடக்கலப்பா. உண்மையா இல்லையா? இப்போதைக்கு இருக்கிற தொழிலை கூட நடத்ததுக்கு கையில் இருந்த பணமெல்லாம் இழந்து எல்லா கடன்களையும் பெற்று இனி தழைத்து வர முடியுமா முடியாதா என்ற ஒரு பெரிய சந்தேகத்தை உள்ளத்துல வச்சுக்கிட்டு தூங்காம நீங்க ரெண்டு பேரும் வேதனைப்படுறீங்களாம். வாஸ்தவமா செல்ல மக்களே, கால் வந்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் சொல்றத அமெரிக்காவில் என் மகன் ஒருத்தன் விஞ்ஞானியா இருக்கான். அவன் உங்களுக்கு நான் சொல்றதை கேட்டுக்கிட்டே இருக்கானா. கருப்பசாமி சொல்லுதான், பாருடா இந்த கருப்பசாமி இப்படியெல்லாம் அந்த மக்களுக்கு கண் திறந்து விட்டு வழிவாக்கியால கொடுத்து வாழ வைக்கிறாரு, இவர் தான் உண்மையான கருப்பசாமின்னு அவன் அங்க பேசிக்கிட்டு இருக்கான் என்னை பார்த்து. அதனால இப்போ உங்களுக்கு மீண்டும் தலை துவங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பண உதவி மட்டும் நான் செஞ்சா போதும். அந்த பண உதவிக்கு செக்யூரிட்டி என்னடா வச்சிருக்க நீ? எல்லாம் இல்லை. யாராவது மனம் உவந்த நிலையில உங்களுக்கு பணம் தந்தா தொழிலை பெருக்கி அப்படி மெல்ல மெல்ல தலைத்து வந்துக்கலாம். ஒரு 10 ரூபா தந்தா சம்மதிச்சுக்கிடுவியா? 10 லட்சம் காணாது. 1 கோடி ரூபா தந்தா சந்தோஷமாயிருவியா? கால் வந்துட்டு வா. வருமானு பாக்கிறேன்டா. இன்றையிலிருந்து 3வது வாரத்தில் 1 கோடி ரூபாய் என் பிள்ளைக்கு கொடுன்னு உத்தரவாயிருக்கு. வா வாங்க, கண்ணை முடிக்காங்கப்பா. கோயில்பட்டியில யாரெல்லாம் இருக்கா?
யார் இருக்கா? கோயில்பட்டியிலிருந்து ஒரு உத்தமன் ஒருவனால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அது எப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த உதவி ஒரு பண உதவியாக இருக்கும். அதில் நீங்கள் முன்னேறிடுவீங்க. சந்தோஷமா இருங்க. கண்ணை முடிக்காங்க. இந்தாப்பா, ஆகாயத்திலிருந்து செல்வத்தை இறக்கியிருக்கேன். வீட்டில் கொண்டு போய் வழி கிடைக்கும், பணம் கிடைக்கும். வெற்றியாகுங்க செல்ல மக்களே. இந்தா ஐஸ்வர்யமா இருமா, நல்லா இரு. 3 முறை என்னை பார்க்க வரணும் செல்லா போயிட்டான்.
வேலை செய்யறவங்கெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, வேலை செய்யற பசங்கெல்லாங்க.
வந்து சேர்றாங்களே, இதை கொண்டு வந்து வச்சிரு, எல்லாரும் வருவான். தலை துவங்குங்கள். 3 வருஷமாக கல்யாணத்துக்காக முயற்சி செய்து எல்லா விஷயமும் தோற்றுட்டேன். பரிகாரம் பல செய்தோம், தாயத்து பல கண்டோம், சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் ஜாதகங்கள் எல்லாத்தையும் கண்டுவிட்டோம். எந்த உண்மைகளையும் காணவில்லை. கடைசியாக உதவி என்று நினைத்து ஒருவரிடம் உள்ளத்தையும் பறிகொடுத்தோம். ஆனால் அதுவும் சரியாக நடக்கவில்லை. கால் விட்டு வாருங்கள். சரி, உள்ளத்தை கொடுக்கறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்பி எடுக்க முடியலன்னா தான் பிரச்சனை. என்ன இன்னொரு தடவை கால் விட்டு வாடா எலிப்பேல. அண்ணா என்ன ஒண்ணு இப்போ உனக்கு ஒரு பெண்ணை கொண்டு வந்து கொடுத்து உன்னை கல்யாணம் முடிச்சு மங்களகரமா நான் பார்க்கணும், அவ்வளவுதான விஷயம். நிலையான தொழிலுக்கு என்னப்பா வச்சிருக்க?
தொழில் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் சொல்லிட்டு
ஆம்பளையா இருக்கேன், வாக்கப்பட்டுக்காண்டா எந்த பேய் உள்ள வந்து வாக்கப்படுவா? உழைக்க வேண்டாமாடா பேயில, உழைக்கணும்ல. என்ன தொழில் தெரியும் உனக்கு?
தொழில் இப்போ சொந்தமாக பார்த்துக்கிருக்கேன். பீஸ் ஒர்க் பண்ணிருக்கேன் கேரளாவில்.
கால விட்டு வா. சேரண நாட்டிலும் பெண்களுடனே அப்படின்னா என்ன அர்த்தம்? சேர நாடு எது? கேரளா. கொங்கு நாடு கோயமுத்தூர், சோழ நாடு தஞ்சாவூர், தொண்டை நாடு காஞ்சிபுரம், சேர நாடு கேரளா, பாண்டிய நாடு திருநெல்வேலி, மதுரை திருநெல்வேலி. புரியுதா? நீ எங்க சேர நாட்டுல இருக்க, அங்கேயே ஒரு பெண்ணு கிடைச்சா கட்டிக்கலாமா? கட்டிக்கலாமாடா? ஆனா உன்னை நம்பி தரணும், அவ்வளவுதானே. கண்ணை மூடு, உன்னை நம்பி வாராளான்னு பார்க்க நான். மகரம் தை மாதத்தை கூட உனக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கேன். அதுவரை இப்போ பழகிக்கிட்டு இருக்கவள கண்கலங்காம பாத்துக்காடா. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சரி. ஏன் உண்மையை தானே சொல்றேன், நம்ம என்ன தப்பா சொல்ல மாட்டோம். அப்புறம் அவனும் ஒரு ஆறுதலா இருக்கணும்ல.
சரி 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 சரி, நல்லா இருங்க. நல்லா மேட்ரு உடைக்கலாம். ஏலே நீயும் கண்டுக்கிட்டியடா கருப்பசாமி. ஆமா, கேரள தேசம், கேரள தேசம் அஸ்ட்ராலஜர்ஸ், சோதிட விஞ்ஞான சிகாமணி. நான் உத்தரவிட்டு உன்னுடைய தொழிலுக்கு வெகுமதி நிறைய கிடைச்சாச்சு. அதே மாதிரி ஒரு மனை ஒன்று உருவாக்குவதற்கு கூடிய பாக்கியமும் தந்துட்டேன். இப்போ இவ உடல்நிலையில் இருக்கக்கூடிய வேதனையை தீர்க்கணும். என்ன மகளே? அதே மாதிரி ஒரு பிள்ளையுடைய கல்வி மட்டும் கொஞ்சம் மண்டையில குழப்பம் இருந்துகிட்டு இருக்கு, அதை கொஞ்சம் சரியாக்கி தெளிவாக்கி கொடுக்கணும். வேற என்ன வேணும்?
ജോലിയിൽ പ്രശ്നം.
உன்னுடைய டிபார்ட்மெண்ட்ல பிரச்சனை, அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி உன் இஷ்டத்துக்கு ஓகே பண்ணி தந்தா போதுங்களா?
പോകാൻ പറ്റാത്തൊരു സ്ഥലത്താണ് ഇപ്പൊ ചെയ്യുന്നത്.
போகாமற்றிலே
ഒരു ദൂരെയാണ് പോസ്റ്റ് ചെയ്തത്.
இவ்வளவுதானே, இங்க தள்ளிரு, நான் பாக்குறேன் வா. இதெல்லாம் பர்த்தாட்ட கொடு, போனும் கொடு, கண்ணை மூடு, தொடாத, don't touch man. கண்ணை முடிக்கா, நிமிர்ந்து உட்கார், என்னையவே நினைச்சுக்கோ, கண்ணை முடிக்கா, கிடைக்குமான்னு பார்ப்போம். சிங்க மாதம் லாஸ்ட்ல நீ நினைக்கிற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டு தரேன், சந்தோஷமா இரு, காலில் விட்டு வா. சிரிப்பு சிரிப்பா இருந்தாலும் தெய்வீகம் தெய்வீகமா இருக்கணும், புரியுதா? இதை கொண்டு வீட்டில் வச்சு நல்லா பூஜிக்கணும். உன்னுடைய வேலையில் இருக்கக்கூடிய மனக்குழப்பம் தீரும், நீ நிம்மதி அடைவாய், வெற்றி உண்டு. இந்தாப்பா, சந்தோஷம். ஃபாரினுக்கு ஒரு பிள்ளைய அனுப்பணுமே, அதுக்கு என்ன செய்யறது? ஒரு பொண்ணு ஹெல்ப்புக்கு போகணுமே,
ആ ലക്ഷ്മി പോയി.
போகணும்லோ, போய் நல்ல வழியோட நல்ல மார்க்கமா இருக்கும், கேட்டோ? அசத்திடுவோம். அப்படி சந்தோஷமா இருங்க செல்வங்களே, ஐஸ்வர்யமாக இருங்கள், போயிட்டு வாங்கோ, நல்லா இருங்கோ. karuppasamy மதுரை மாநகர். வீட்டுல ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை, சரியாகணும்னு கேட்டு வந்தது யாரு? வாடா என் செல்ல குட்டி பேல, வந்து உட்காருடா, உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்க வண்டி வண்டி வண்டின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. வண்டி ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு போயிருக்கீங்களா? போயிருக்கீங்களா? ஆமா. அந்த அம்மாட்ட கொஞ்சம் கேட்கிறேன், கொஞ்சம் கண்ணை முடிக்கிறதையா? முடிக்கா.
உன் வீட்டுக்காரனுக்கு ஆயுளுக்கு பங்கம் இல்லாம 4 பேரை போல எழுந்து நடக்க வச்சா போதும்ல, கொண்டா வெற்றியாக நடக்க வைக்க. அந்த வண்டியூர் மாரியம்மனுக்கு நீயும் உன் வீட்டுக்காரன் போய் பூமாலைகள் வச்சு பொங்கலிட்டு கும்பிட்டு மகிழ்ச்சியோட வந்து அங்க இருக்கிற குங்குமத்தை என்கிட்ட கொண்டு கொடு. உன் மஞ்சள் குங்குமத்தை காப்பாத்தி தரேன். கால் வந்துட்டு வா.
விளையாட்டு
அறிவேன் அறிவேன்.
இல்லைங்க, விளையாட்டு சம்பந்த காரியம் ஒரு பெரிய நிலைமையில இருக்கு. எனக்கு போலீஸ்
karuppasamy, உடல்நிலையில் இருக்கக்கூடிய கோளாறையும் தீர்த்து தரேன். ஒரு மைனர் ஆபரேஷன்ல எல்லாமே சரியாயிரும். வீணா பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றுமில்லை. இந்தா நடக்க வைக்க. யாரு பண்ணணும்? அவனை சம்மதிக்க வைப்பேன், உயிரோட எந்திரிச்சு வரவும் வைப்பேன். போ, கால் வாடா. உன்னுடைய ஆத்மாவை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். அவசியமில்லாத நட்புக்குள்ள சேர்ந்து உன்னுடைய லைஃபும் உன்னுடைய உழைப்பும் இப்ப வேஸ்ட் ஆகி குற்றவாளி லிஸ்ட்ல நீ உட்கார்ந்துருக்க. உண்மையா இல்லையா? நீ பார்க்கிற தொழில்ல அதை விருத்தி அடைய முடியாமலும் அதை தொடர்ந்து பிடித்து கொள்ள வாய்ப்பு இல்லாத நிலையில் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால இந்த பிரச்சனையும் தீரணும், எனக்கு எந்த ஒரு சட்டப்படி ஆபத்து வராமலும் காப்பாற்றணும். இதான் உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. நீ சும்மா இருக்கணும், நான் பேச மட்டும் கேளு, அவன் புரிஞ்சுக்கிடுவான். சரிதான்? நவம்பர் மாதத்துக்குள்ள உன் தொழில் ஊக்கமா கிடைக்கும். இந்தா பக்கத்துல வா. செல்வாக்காரு நல்லா இரு மகளே. Okay okay. Madurai மாநகர் பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மன வருத்தம் அடைந்தது யார்? karuppasamy, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டுக்குள்ள இறந்து போன முன்னோர்களுடைய ஆத்மா கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு. அந்த ஆத்மாக்கள் உனக்கு புண்ணியம் கொடுக்கும்னு உத்தரவாயிருக்கு. இதுல உன் பிள்ளையனுடைய வாழ்க்கைக்காக நீ கல்யாணத்துக்கு முயற்சி செய்து சுமார் 2 ஆண்டு காலங்கள் நீ கொஞ்சம் முயற்சிக்கிற, அதுல வெற்றி இல்லாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. சொந்தத்துல மாப்பிள்ளை கிடைக்காதுன்னு உத்தரவு. காலம் வந்துட்டு வா. நத்தம் பகுதியில் யாருப்பா இருக்கா? நல்ல நண்பர்கள் மூலமாக அந்த எல்லையிலிருந்து ஒரு அற்புதமான சம்பந்தம் கிடைக்கும். ஏத்துக்கா, நல்லா இரு.
வீட்டுக்காரம்மா 2 வருஷமா கொஞ்சம் மீடியமாக உடம்பு
இங்க கூட்டு வந்து வெற்றி ஆக்கிக்கா, நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமா, அமைதி. அதே மதுரை மாநகர் ஒரு டாக்குமெண்ட் எழுதி அது இன்னும் பூர்த்தியாகவில்லை. யாருக்கு அந்த டாக்குமெண்ட் பூர்த்தி ஆகுமா அப்படின்னு கேட்டேன். இவனுக்கு யார் இருக்கா? இவன் இந்த சொத்தை கேட்டுக்கிட்டு அலைதான், அதெல்லாம் கொடுக்க முடியாது, வந்தா பார்த்துக்கிடுவோம், பேசி தீர்த்து கொடுவோம் அப்படின்னு ஒரு பக்கத்துல ஒருத்தி பேசுதா. இன்னொருத்தி கோர்ட்ல கொடுத்து அவனுக்கு எல்லாம் ஒதுக்கி முடிச்சாச்சு, அவன் தான் கையெழுத்து போட்டு தந்திருக்கான், அது சாட்சி இருக்கு, இப்ப என்கிட்ட வீணா வாரான் அப்படின்னு ஒரு குழப்பத்தை ஒருத்தி உருவாக்குதான். கால் வந்துட்டு வா. இப்ப இன்னொருத்தருடைய உதவியால அந்த டாக்குமெண்ட்டை பூர்த்தியாக்கி அதுல பாதி சொத்து உனக்கு கிடைக்க நான் உத்தரவாக்கியிருக்கேன். வாங்கிக்கப்பா, தர்மத்துக்கு சேரும் புண்ணியம் உண்டு. அதே மதுரை மாநகர் பேராசிரியர் டாக்டர் மூவாவை கண்டவர். யாரெல்லாம் வந்திருக்கிய? கால் வந்துட்டு வாங்க, உட்காரலாம். எல்லாருக்கும் சொன்ன மாதிரி உடைச்சு சொல்லாம சூட்சமமா சொல்லி எங்க விஷயத்தை நடத்தி தா கருப்பசாமி. பொம்பளை பிள்ளைய ஊர்மைக்க கல்யாணம் முடிச்சு வாழ வச்சு தந்துருந்தேன். ஆம்பளை பையலுக்கு ஆனந்தமான வாழ்க்கையும் வெளிநாட்டுல புண்ணியத்தையும் கொடுத்து சேர்த்து தந்துருந்தேன். கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமி, இது வார்த்தை ஜாலமா இருக்க கூடாது, நடைமுறையா இருக்கணும். அப்படித்தானே? நடைமுறையா இருக்கும்.
இடம் விற்கணும், அது ரூபா.
வித்து தானே, அதுல ரூபா கிடைக்கும். அடுத்த மாசம் அட்வான்ஸ் வாங்கிடுவோம். சந்தோஷமா செய்யுங்க. முடிஞ்சாச்சு. Positive of thinking. Okay, அப்படியா? சரி, பாண்டிச்சேரி எல்லை யார் இருக்காப்பா? பாண்டிச்சேரி எல்லை வா. என்ன வேணும் உனக்கு?
என்னால் வீட்டில் நிறைய பிரச்சனை, கடன் ஆயிடுச்சு.
யாருக்கெல்லாம்?
என்னால் வீட்டில் நிறைய கடன்.
கண்ணமுடு, நீ ஒன்றும் சொல்லாண்டா, நான் பார்த்துக்கிடுவேன். என்ன உன் தலையை இப்ப எப்படி தடவுதனோ அத மாதிரி இப்ப உன்கிட்ட பணம் காசு ஒண்ணுமே இல்லாம தடவி போய் தான் இருக்க. தேவையில்லாதவங்க சொல்ல கேட்டு வீட்டுல இருக்கிற பணத்தெல்லாம் கடல்ல அடி போட்ட மாதிரி முட்டா பெயர் ஆகி இப்ப ஆண்டி ஆகி வந்து உட்கார்ந்துருக்க. மகாராஜா, அதுதானே உண்மைப்பா. கால் வந்துட்டு வா.
அதனால இப்ப மீண்டும் இழந்த செல்வத்தை பெற முடியுமா அல்லது வேற என்ன வழி எனக்கு உண்டு? இப்ப நான் திருவோடு எடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டேன் கருப்பசாமி, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுன்னு கேட்டு வந்திருக்கேன். இதுக்கு இடையில சென்னை வரை சென்று போய் பார்த்து ஏதாவது உழைப்பு இருந்தா உழைச்சு பார்க்கலாம்னு ஒரு முடிவு எடுத்தேன்.
வெளிநாடு
அதுக்கு உனக்கு இதுவரை ஒரு வெற்றியும் கிடைக்கல. 30 நாளையில ஒரு வெற்றியை தார, வெளிநாட்டுக்கு ஓடு, கால் வா போ, விடுறா, வாழ வைப்பான் கருப்பசாமி, வாக்கும் போவ, பல லட்சங்கள் பெற்று வருவாய், ஓடு கருப்பசாமி. ஆமா அப்படியா, சரி கரெக்ட், ஓகே பண்ணிடுறேன், நல்லது. நத்தம் தங்க நகைகளை பத்தி யாருக்கு வருத்தமோ? ஐயரு வந்தாரா, ஆட்டம் போட்டாரா, எல்லாம் பிடிச்சிட்டு மூடிக்கிட்டு கிடந்தாரா. 3 வருஷ காலமாக உடைந்த பானையில் சோறு தங்காதது போல உழைத்த முதல்ல உங்க வீட்டுல சேரவே இல்லை. உண்மையா இல்லையா? ரெண்டும் தள்ளி தள்ளி இருக்கிறது என்று யாரு? வீட்டுக்காரர் தானா? ரொம்ப வெக்கப்படுவாரோ ஐயா? இல்ல, அங்க போய் சும்மா கடிக்கடின்னு கடிப்பான். இங்க இருந்தா ரொம்ப அடக்கம், ஒடுக்கமா உட்காந்துருக்கான், கால் வந்துட்டுவான். நம்ம சொன்னா எவன் கேட்கான்? சாதகத்தை போய் பார்த்தீங்களா? சோதிடர் சொன்னாரான்னு 2 வருஷத்துக்கு உங்களுக்கு கிரகம் காணாது, அதனால நீங்க படாத பாடுபட வேண்டிய நிலைமை இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இருங்க. 2 பேரும் ஏதாவது ஏழை கோண பேசினா யாராவது ஒருத்தருக்கு உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய நிலைமை நடக்கும். அப்படி என் பிள்ளைகளை நான் சாக விடுவேனா? விட மாட்டேன், காப்பாத்துவேன். உனக்கு உழைப்புக்கு ஒரு வழியும் காட்டி தொழிலையும் தாரேன், அதே மாதிரி பணமும் அள்ளித்தாரேன். போதுங்களா? வேற என்ன வேணும்? தொழில் உருவாக்கி தாரேன். இந்த அப்படி இந்த வருஷமே கிடைக்கு. சந்தோஷமா இரு என் செல்லம், சண்டை போடக்கூடாது அவன்கிட்ட. உன்கிட்ட சொல்றேன், அமைதியாரு. இந்தா வாங்கி தந்திருக்கேன், அதுக்கு தான் பணம் கொடுத்துருக்கேன். நாளையிலிருந்து கேளு, வரும் படிப்படியா ஓடு. இந்த மலர்களை நன்றாக பாருங்கள் எல்லா பக்தர்களும். இது உலக நாடு முழுக்க காட்சி அளிக்கும். இப்ப நான் யூடியூப்ல காட்டுறது. இந்த மலர் இங்கே காலையில ஒரு 11 மணிக்கு 10 மணிக்கு வரும் பொழுது தூய வெள்ளை ரோஜாவாகத்தான் வந்தது.
ஆனா இப்போ ஒவ்வொரு இதழ்களுக்கும் ஒவ்வொரு வண்ணங்கள், ஒவ்வொரு கலர் இருக்கு. இது எப்படி உருவாகுச்சு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது முதல்ல இதை சைனாவில தான் கண்டுபிடிச்சாங்க, அப்படிதானப்பா?
நெதர்லாந்து.
நெதர்லாண்டில் இதை கண்டுபிடிச்சாங்க. வெள்ளை ரோஜாவை இப்ப இவர் கையில நீங்க காலையில கொடுத்தீங்கன்னா மாலை ஒரு 6 மணி நேரத்துக்குள்ள ஒவ்வொரு இதழுக்கும் ஒவ்வொரு நிறமாக அப்படி இயற்கையிலே வரக்கூடிய ஒரு அற்புதமான மன விஞ்ஞானத்தை இவர் கண்டறிந்திருக்கிறார். இந்த தண்டுகள் மூலமாகவே இந்த வண்ணங்களை ஏற்றி அப்படி ஒவ்வொரு இதழுக்கும் ஒவ்வொரு நிறம் கிடைக்கிறத மாதிரி ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த இதழ் எத்தனை நாட்கள் இந்த வண்ணம் இருக்குமப்பா?
காயிற வரைக்கும் இருக்கும். காயிற வரைக்கும் வண்ணம் போகாது.
காய்கிற வரை இந்த வண்ணங்கள் ஒரு பொழுதும் மாறாது. இப்படி ஒரு புதுமையான படைப்பை இந்த மனிதன் உருவாக்கி பல நாட்கள் காத்திருந்து செய்திருக்கான். உன் முகத்தை காட்டியா? நீ இதை எப்படி முயற்சி பண்ண?
அது 3 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது.
அப்படியா? யார் மூலம் கண்டுபிடிச்சா?
நெதர்லாந்து ஒரு சயின்டிஸ்ட் தான் கண்டுபிடிச்சாரு.
நெதர்லாண்டில் ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதை இவர் வந்து கரெக்டா அறிவுபூர்வமா எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு ஆராய்ந்து இவரே கண்டுபிடிச்சிட்டாரு. அப்படிதானே? இந்த மலர்கள் புனிதமான ஒரு விஷயம். இதுல இருந்து இவருடைய வாழ்க்கை உயர்வதற்கு இறைவன் ஒரு வழிகாட்ட வேண்டும். இவருடைய தொடர்பு நம்பர் இவர் கொடுப்பார். அதை எல்லோரும் தொடர்பு கொள்ளுங்கள். யார் யாருக்கு என்ன விளக்க வேணுமோ இது சம்பந்தமாக அவர் செய்வார். இதோ பெற்றுக்கொள்ளுங்கள். உன்னுடைய கட்டுமலைக்கு போனண்டா, அந்த எல்லைக்குள்ள நீ நடத்துகிற தொழில்ல 3 பேர்கள் போட்டியிட்டு அதுல சட்டப்படியான பல்வேறு இடைஞ்சல்களை உருவாக்கி அந்த தொழிலை இப்ப நடத்த விடாம சில கண்ட்ரோல்ல குழப்பம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது நீதிமன்றம் வரை செல்லுமா என்று நான் ஆராய்ந்து பார்த்தேன். போகத்தான் செய்யும். ஆனா அதற்கு முன்பு தடையை போட்டு உங்க பக்கத்துல சக்சஸ் ஆகி அந்த தொழிலை வலியுறுத்தி தந்தா போதும்ல, காரணம்னு சொல்லலாம். இப்போ உங்களுடைய பணங்கள்லாம் கோடியை ஒட்டி பல பணங்கள் நஷ்டமாயிருச்சு. அந்த பணங்கள்லாம் வீடு வந்து சேரணும். அதுக்கு அடுத்து மென்மேலும் ஒரு பதவியை உயர்த்தி தரக்கூடிய பாக்கியமும் கிடைக்கணும். உங்க வீட்டுக்குள்ள வேற எதுவும் மாறுபாடு நடந்து எதுவும் குழப்பம் நடந்திருக்குமோ என்ற ஒரு சில சந்தேகம் உங்களுக்கு இருக்கு. அந்த சந்தேகத்தையும் தீர்த்து உன் வீட்டுல ஒரு நாள் குடியேறி உங்களை நான் புனிதமாக்கி தந்துடுறேன். மக்களை காலில் வந்துட்டு வாங்க.
வருக. இந்தாப்பா, என் துணையால் உன் குடும்பம் உயரும், உன் எண்ணங்கள் மலரும். வருக. வேற என்ன வேணும் மகளே? வெற்றி ஆகிட்டேன், சந்தோஷமா இருக்கலாம்.
வீட்டு வணக்கம் சொல்லுங்க. வீட்டு வாசல்
எல்லாம் வர வச்சிருக்கேனே, சொன்னனே, கோடிக்கணக்கில் வந்துடும். சந்தோஷமா இரு. இந்தா வீடு வந்து சேருது, நல்லா இருங்க. நான் சொல்லுவேன். karuppasamy, ஆமா, நாகர்கோவில், கணவன் மனைவி. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஏற்கனவே நீதிமன்றத்திலிருந்து வழக்கில் வெற்றியான ஒரு இடத்தை மீட்டி உன் பங்கை உருவாக்கி தந்தா போதுங்களா, அதை நான் வெற்றியாக்கி தரேன். அதே போல நீ பெத்த பிள்ளைக்கு நானே மாங்கல்யம் எடுத்து காப்பாத்தி கல்யாணத்தையும் முடிச்சு தரேன். வெற்றி ஆகிக்கலாம். வேற என்னப்பா வேணும்?
சீக்கிரம் முடிச்சு.
முடிச்சிருவோம். ஆவணியில சக்சஸ் பண்ணுறேன். சந்தோஷமா இருங்க.